விவசாய நிலத்திற்கு செல்வதற்கு யூ டி ஆர் வழி இருந்தும் கம்பிவேலி போட்டு அடைத்து வைத்துள்ளனர். இது சம்பந்தமாக காவல் நிலையத்தில் புகார் அளித்தால் கருமத்தம்பட்டி காவல் நிலைய ஆய்வாளர் என்னை மிரட்டுகிறார், உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட நபர் எஸ்பி அலுவலகத்தில் புகார். கோவை கருமத்தம்பட்டி அருகே உள்ள காடுவெட்டிப்பாளையம் பகுதிக்குட்பட்ட மோளகாளிப்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் ரமேஷ். இவருக்கு அதே பகுதியில் சொந்தமாக எழுபத்தி ஐந்து சென்ட் விவசாய நிலம் உள்ளது. இதில் அவர் குடும்பத்துடன் இருந்து விவசாயம் செய்து வருகிறார். இந்த நிலையில் அவரது நிலத்தை சுற்றியும் உள்ள காலி நிலங்களை பொன்னுச்சாமி, சாந்திநாதன், சரவணன், துரைசாமி, பாலசுப்ரமணியம் ஆகியோர் விலைக்கு வாங்கி அதனை வீட்டுமனை இடங்களாக பிரித்து விற்பனை செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் இவர்கள் ரமேஷிடம் அவரது நிலத்தையும் கேட்டுள்ளனர். ஆனால் ரமேஷ் அவரது நிலத்தை தர மறுத்துள்ளார். இந்த நிலையில் இவர்கள் ஐந்து பேரும் சேர்ந்து ரமேஷின் தோட்டத்திற்கு செல்லும் யூ டி ஆர் வழித்தடத்தை கம்பி வேலி கொண்டு அடைத்துள்ளனர். இந்த நிலையில் இது பிரச்சனையாக உருவெடுத்தது. அதனைத் தொடர்ந்து அந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் என அனைவரும் பேசியும் இவர்கள் ஐந்து பேரும் அதற்கு சம்மதிக்கவில்லை. இந்த நிலையில் இது சம்பந்தமாக ரமேஷ் கருமத்தம்பட்டி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் தற்போது சி எஸ் ஆர் மட்டும் போட்டுக் கொடுத்துள்ளனர். இந்நிலையில் பொன்னுச்சாமி, சாந்திநாதன், சரவணன், துரைசாமி, பாலசுப்ரமணியன் ஆகிய ஐந்து பேரும் சேர்ந்து ரமேஷ் மீது கருமத்தம்பட்டி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். புகாரின் பேரில் கருமத்தம்பட்டி காவல் நிலைய ஆய்வாளர் வடிவேல்குமார் எஃப் ஐ ஆர் பதிவு செய்து வழக்காக பதிவு செய்துள்ளார். அதன் பேரில் ரமேஷை அழைத்து விசாரணை செய்துள்ளார். இந்த நிலையில் ரமேஷ் உரிய ஆவணங்களை கருமத்தம்பட்டி காவல் நிலைய ஆய்வாளர் வடிவேல்குமாரிடம் காண்பித்து, இது முறையான வழித்தடம், யூ டி ஆர் வழித்தடம், எனவே எனது தோட்டத்திற்கு சென்று வருவதற்கு இந்த வழித்தடத்தை மீட்டுக் கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கையும் வைத்துள்ளார். இருந்தபோதும் கருமத்தம்பட்டி காவல் நிலைய ஆய்வாளர் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மாறாக இவர் மீது எஃப் ஐ ஆர் பதிவு செய்து வழக்கு பதிவு செய்துள்ளார். இதனைத் தொடர்ந்து ரமேஷ்குமார் வழக்கறிஞர்கள் மூலம் நீதிமன்றத்தையும் நாடி சிவில் வழக்காக பதிவு செய்துள்ளார். அந்த வழக்கு விசாரணையிலும் இருந்து வருகிறது. இந்த நிலையில் கருமத்தம்பட்டி காவல் நிலைய ஆய்வாளர் வடிவேல்குமார் ரமேஷை அழைத்து உடனடியாக இதற்கு ஒப்புக்கொள்ளுமாறும் நிலத்தை விற்றுவிட்டு செல்லுமாறும் தொந்தரவு செய்துள்ளதாக தெரிகிறது. இதனால் மனமுடைந்த ரமேஷ் கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் தன்னை மிரட்டிய பொன்னுச்சாமி, சாந்திநாதன், துரைசாமி, சரவணன், பாலசுப்ரமணியன் மற்றும் கருமத்தம்பட்டி காவல் நிலைய ஆய்வாளர் வடிவேல்குமார் ஆகியோர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி புகார் மனு அளித்துள்ளார். இதுகுறித்து அவர் கூறுகையில், எனக்கு சொந்தமாக விவசாய நிலம் உள்ளது. அதை வைத்துதான் பிழைப்பு நடத்தி வருகிறோம். தற்போது சுற்றியுள்ள நிலங்களை வாங்கிவிட்டு எங்களுடைய நிலத்தையும் கேட்டு மிரட்டுகின்றனர். இது சம்பந்தமாக கருமத்தம்பட்டி காவல் நிலையத்தில் புகார் அளித்தோம். ஆனால் சி எஸ் ஆர் மட்டுமே போட்டுக் கொடுத்தனர். புகாரை வழக்காக பதிவு செய்யவில்லை. ஆனால் எதிர்த்தரப்பினர் கொடுத்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்திருக்கின்றனர். வேண்டுமென்றே கருமத்தம்பட்டி காவல் நிலைய ஆய்வாளர் இதுபோன்று நடந்து கொள்கிறார். அது மட்டுமல்லாமல் என்னை பலமுறை விசாரணை என்ற பெயரில் அழைத்து தொந்தரவும் செய்கிறார்.
எனவே அவர் மீதும் இந்த ஐந்து பேர் மீதும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தற்பொழுது புகார் அளித்துள்ளேன் என்று கூறினார்.
இருக்காங்க. நம்ம இப்போ இந்த மாதிரி பாதை இருக்குன்னா இந்த பாதையை வந்து ஒருத்தர் அடைச்சி வச்சிடுறாரு. அடைச்சி வச்சதுக்காக வந்து நம்ம போய் கேட்குறோம், ஏன் வந்து நீங்கள் பாதையை அடைச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்குறோம். போலீஸ் ஸ்டேஷனில் ஆப்போசிட் பார்ட்டிக்கு வந்து ஏகப்பட்ட டைம் வந்து பாதிக்கப்பட்டவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு மூணு தடவை கம்ப்ளைண்ட் கொடுத்து இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறாங்க, இந்த மாதிரி இப்போ பாதையை அடைக்க போகிறாங்க, நீங்கள் எனக்கு காப்பாற்றுங்கன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மாதம் மாசமாவே போராடுறாங்க. ஆனால் சிஎஸ்ஆர் மட்டும்தான் போட்டு கொடுக்குறாங்களா ஒழிய நிறைய கட்சியில் இருக்காங்க. அது வந்து கட்சி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கட்சி இருக்காங்க.
நாங்க ஸ்டேஷனுக்கு போறதுக்கு முன்னாடியே நாங்க பாதிக்கப்பட்டவங்க ஸ்டேஷனுக்கு போனா எங்களுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் இல்லைங்க. அவங்க நாங்க முன்கூட்டியே முன்கூட்டியே நாங்க சொல்றோங்க, நாங்க வந்து சார் கல்லுக்கால் இறக்கிட்டாங்க, எங்களுடைய வழிபாதை காலங்காலமா வந்து அடைக்கிறது ஃபென்சிங் பண்றதுக்கு முயற்சி பண்றாங்க அப்படின்னு சொல்லி முன்கூட்டியே ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டு அதுக்கப்புறமா அவங்க வந்து எப்படின்னா யார் அடைக்கிறாங்க, எது அடைக்கிறாங்க, பொதுவா நீங்க அதை இதையும் சொல்லிட்டு இருக்காதீங்கன்னு சொல்லி போட்டு சார் நாங்க முன்கூட்டியே சொல்றேங்கன்னு சொல்லி போட்டு நூறுக்கு ஃபோன் பண்ணீங்க.
எங்களை நிக்க வச்சு பேசுறாங்க.
அப்ப பிரசுக்குமார் சொல்லி விட்டீங்க, கல்லுக்கால் போட்டாங்க. கல்லுக்கால் போடும்போது அவங்க போட்டுட்டாங்க கிட்டத்தட்ட ஒரு முப்பது டிக்கெட். சார் நாங்க முன்கூட்டியே சொல்றேங்கன்னு சொல்லி போட்டு நூறுக்கு ஃபோன் பண்ணீங்க. அப்ப பிரசுக்குமார் சொல்லி விட்டீங்க, கல்லுக்கால் போட்டாங்க. கல்லுக்கால் போடும்போது அவங்க போட்டுட்டாங்க கிட்டத்தட்ட ஒரு முப்பது டிக்கெட்.
என் பேர் ரமேஷ்ங்க. நான் சூலூர் தாலுக்கா மோளாலிபாளையம் கிராமத்துலேருந்து வரேங்க. எனக்கு மோளாலிபாளையம் கிராமத்தில் எழுபத்தி ரெண்டு சென்டும் என் மாமாவுக்கு ஒரு ரெண்டு ஏக்கர் நிலமும் இருக்குதுங்க. ஏன் எங்கள் நிலத்துக்கு சுற்றி இருக்கிற நிலத்தை தனிநபர்கள் வந்து சைட் போட்டு வியாபாரம் பண்ணுறதுக்காக வாங்கிட்டாங்க. எங்களையும் தர சொல்லி மிரட்டினாங்க. நாங்கள் தர முடியாதுன்னு சொல்லிட்டோம். அதனால சம்ம பக்கத்தில் இருக்கிற க கோயில் கமிட்டிக்காரரோட கை கோர்த்துட்டு அவங்களுக்கு வந்து பணம் கொடுத்துட்டு ஏ அந்த நிலத்துல நாங்கள் காலம் காலமாக போயிட்டு அரசாங்க வரைபடத்தில் இருக்கிற யூடிஆர் பாதையை அழுது அழித்து உழுதுட்டு எங்கள் பூமிக்குள்ளே போகாமல் எங்களை போகாதவாறு கம்பி வேலி அமைச்சு தடை பண்ணியிருக்காங்க. கேட்டால் உங்களுக்கு நாங்கள் அப்போ தடமே இருந்தாலும் கொடுக்க முடியாது, நீங்கள் தடம் இருந்தால் தாண்டா நீங்கள் இப்போ போய் விவசாயம் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு தடத்தை அழுது உழிச்சிட்டாங்க. நாங்கள் அதுக்கு முன்னாடியே அந்த ஃபோட்டோகிராஃப்ஸ் எல்லாம் வச்சுருக்கிறோங்க. அதுக்கு முன்னாடியே க சம்மந்தப்பட்ட கருமத்தம்பட்டி ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டர் கிட்ட சொன்னோங்க, இந்த மாதிரி பிரச்சனை வரப்போகுது, இந்த மாதிரி எங்கள் பூமி சுற்றியும் கம்பி வேலி போட்டு அராஜகமாக மறைக்க பார்க்குறாங்க, அரசாங்க வரைபடத்தில் யூடிஆர் வரைபடத்தில் இருக்கிற தடத்தவே வந்து அழிக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னோம். அது சம்மந்தமாக அவர் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கலை. நாங்கள் பல முறை கொடுத்தோம், வெறும் சிஎஸ்ஆர் தான் போட்டு கொடுத்தாங்க. முறையான விசாரணை எதுவுமே அவர் செய்யலைங்க. ஆனால் எதிர் தரப்புக்காரரு ஒரு டைம் புகார் கொடுத்ததுக்கே எங்கள் மேலே வந்து பதிமூணு எங்கள் குடும்ப நபர்கள் பதிமூணு பேர்த்து மேலே பொய்யான வழக்கு பதிவு பண்ணி புகார் பண்ணி பொய்யான வழக்கு உடனே பதிவு பண்ணி ஒரு தலைபட்சமாக நடக்கிறாருங்க. நாங்கள் அது சம்மந்தமாக கேட்டால் அவர் எங்களுக்கு சரியான முறையில் விசாரணை பண்ணுறது இல்லைங்க. அது அதுக்காக நாங்கள் இங்கே எஸ்பி ஆஃபீஸில் மனு கொடுக்க வந்திருக்கிறவங்க.
அதுக்கு இப்போ எங்கே வந்திருக்கீங்க? கொடுத்துட்டு
இன்ஸ்பெக்டர் மேலேயும் சம்மந்தப்பட்ட எங்களை மிரட்டின அந்த கும்பல்கள் மேலேயும் பொன்னுச்சாமி, துரைசாமி, பாலசுப்ரமணியம், ஆறுக்குட்டி, காந்திநாதன், சரவணகுமார், சண்முகம், இவங்கெல்லாம் நந்தகுமார், பாலசுப்ரமணி, இவங்கெல்லாம் எங்களை வந்து கொடுக்க சொல்லி லேண்டை கொடுக்க சொல்லியும் எங்கள் தடத்தை உழுது அழிச்சும் மிரட்டினவங்க. இவங்க எல்லாத்து மேலேயும் வந்து முறைப்படி எங்களுக்கு விசாரித்து நடவடிக்கை எடுக்கணும், எங்கள் மேலே நடவடிக்கை எடுத்த ஒருதலை பட்சமாக எடுத்த நடவடிக்கை வந்து விளக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்பி சார் கிட்ட மனு கொடுக்க வந்திருக்கோங்க.